malli serial அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இங்கே malli என்னதான் அலாட்டாக இருந்தாலும் ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. நாளைக்கு கண்டிப்பாக விஜய்க்கு எதிராக தான் சாட்சி சொல்லணும். ஏன்னா malli இப்போது விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டா, அதனால் மல்லியை பற்றி கவலையே இல்லை. நாம் மட்டும் விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்லிட்டோம்னா vijay கொஞ்ச நாள் தான் ஜெயிலில் இருப்பார். அப்போ தான் malli vijay விட்டு பிரிஞ்சு போவா. ஏன்னா malli வந்து இப்போ இங்கே உட்காந்துருக்கிறத வச்சு பார்க்கும்போது vijay விட்டு பிரிய மனசு இல்லாமல் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு ராஜேஸ்வரி ரஞ்சிதாட்ட சொல்கிறாங்க. ரஞ்சிதா உடனே, என்ன ராஜிமா நீங்கள் தானே சொன்னீங்க malli vijay விட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் vijay மாமா உனக்கு கல்யாணம் வைக்கிறேன்னு சொன்னீங்களே. ஆமாம் ரஞ்சிதா, இப்பயும் சொல்கிறேன், நான் போட்ட திட்டம் அதுதான். ஆனால் இந்த malli திடீர்னு குறுக்க வந்து உட்காந்துக்கிட்டு நம்மளை இப்படி டார்ச்சர் பண்ணணும்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு ராஜி சொல்ல, ரஞ்சிதாவும் சரி ராஜிமா இப்போ என்ன தான் பண்ணலாங்கிறீங்க? ஒன்றும் இல்லை ரஞ்சி, நாளைக்கு நீ விஜய்க்கு எதிராகவே சாட்சி சொல்லு, vijay ஜெயிலுக்கு போயிடுவான், வெண்பா வளைச்சிட்டு கதிரேசன் கிளம்பிடுவான். அப்புறம் malli என்ன பண்ணுவா, விஜயும் இல்லை யாரும் இல்லைன்னு சொல்லி அவளும் ஒரு மாதம் 2 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்காம ஓடி போயிடுவா. அதுக்கப்புறம் நான் எப்படியோ விஜயை வெளியே கொண்டு வந்து உனக்கு கல்யாணம் வைக்கிறேன், புரியுதா? இந்த ராஜி சொன்னா சொன்னா செய்வேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரி ராஜிமா அப்படின்னு ரஞ்சியும் ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பேசி முடிவு பண்ணிடுறாங்க. இடையில நைட்டு கதிரேசன் வராரு. கதிரேசன் பேசி சமாளிச்சிடறாங்க. malli வந்து பார்த்துட்டு என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மல்லியவும் இங்கே ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் சேர்ந்து குழப்பி விட்டுறாங்க. ஆனால் மல்லிக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் கதிரேசன் பேச்சை கேட்டுக்கிட்டு விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்லி vijay ஜெயிலுக்கு அனுப்ப போனது மட்டும் உறுதி, அதை நம்ம தடுத்து நிப்பாட்டணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு malli யோசிச்சிட்டே படுத்திருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் எப்படியாவது நாளைக்கு காலையில் கோர்ட்டில் ரஞ்சிதா விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்லியே தீரணும் அப்படின்னு முடிவோடு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுதும் விழுது. 3 பேருமே தூங்கவே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தூங்காமே இருந்திருக்காங்க. ஆனால் ராஜி ரஞ்சிதா மட்டும் இல்லை அப்போ லைட்டாக தூங்கி தூங்கிக்கிட்டு ஏஞ்சி பார்த்துட்டே படுத்திருப்பாங்க. ஸோ கிளம்புற நேரத்தில் கூட malli கேட்குறாங்க, இங்கே பாரு ரஞ்சி, நீ போயிட்டு அங்கே விஜய்க்கு ஆதரவு தான் சாட்சி சொல்ல போகிற? ஆமாம் malli, நீ எதுக்கும் கவலைப்படாத, vijay மாமாவுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தான் சாட்சி சொல்ல போகிறேன். அதனால் நீ பயப்பட தேவையே இல்லை. அந்த கதிரேசன் தான் இடையில பூந்து ஏதாவது குட்டியை குழப்புவான், அதெல்லாம் பார்த்து நீ எதுவும் ஃபீல் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பயங்கரமாக முட்டாளாக்குற மாதிரி ரஞ்சிதா பேசுகிறாங்க. அதை நம்பி மல்லியும் கிளம்பி போகிறாங்க. ஸோ கோர்ட்டில் போனால் இங்கே கேஸ் வருது. கேஸ் வந்ததும் இங்கே malli முதல் ஆளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி இருங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வான்னு சொல்லி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து பார்த்தா கதிரேசன் நிற்கிறாரு. என்ன ராஜேஸ்வரி, என்ன நான் சொல்றதெல்லாம் மனசில் இருக்கா இல்லையா? ஐயோ கதிரேசன், நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்கள் வீட்டில் malli வந்து எங்களுக்கு ஒரு தலங்களாட்டம் உட்காந்துருக்கா. அவள் இருக்கும்போது இதெல்லாம் பண்ண வேணாமே அப்படின்னு தான் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக போனோமே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ கொஞ்சம் நிதானமாக இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கேஸ் வந்துடும். அப்போதைக்கு ரஞ்சிதா உங்களுக்கு ஆதரவாக vijay தான் ரேணுகாவை கொன்னாரு, அதான் நான் 2 கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல தான் போகிறா. சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, vijay குற்றவாளின்னு அறிவிப்பாங்க. குற்றவாளிகிட்ட எந்த குழந்தையும் வளரக்கூடாது அப்படிங்கிறது பொதுவான சட்டம் தான். அதனால் அந்த குழந்தைய நேராக கொண்டு வந்து உங்கள்கிட்டயே ஒப்படைச்சிருவாங்க.
இதுக்கப்புறம் நீங்களாச்சும் உங்கள் வாழ்க்கையாச்சு அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, கதிரேசன் ஒன்று, இங்கே பாரு ராஜி, நீ சொன்னது எல்லாமே நடந்து முடிஞ்சதுன்னா நான் உனக்கு சொன்ன டெண்டரை தாண்டி இன்னும் பல டெண்டரை நான் உனக்கு வாங்கி தரேன். எனக்கு பணம் காசு முக்கியம் இல்லை, நான் போதும் அளவுக்கு சம்பாரிச்சிட்டேன். எனக்கு தேவை என் பேத்தி மட்டும்தான், அவள் கிடைச்சா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் சரி அங்கிள் நான் வரேன் இருங்கன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி உள்ளே வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் கதிரேசன் நிஷா எல்லாம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறமா கோர்ட்டில் கேஸை விசாரிக்கிறாங்க. அப்போதைக்கு மல்லியோடைய கணவர் vijay இவர் வந்து ஏற்கனவே ரேணுகான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தார். அவங்களுக்கு வெண்பான ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் இடையில மல்லிங்கிற பொண்ணு மேலே ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக ரேணுகாவை விஜய்ங்கிற கொன்னுட்டாரு அப்படின்னு அவங்களுடைய பொண்ணு தரப்புலேருந்து கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸில் ஐ விட்னஸாக ரஞ்சிதாங்கிற பொண்ணுடைய பேர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரஞ்சிதாவை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு கோர்ட்டில் பர்மிஷன் தரணும் அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ரஞ்சிதாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ரஞ்சிதாவும் ஆமாம் சார், நான் அந்த நேரத்தில் அங்கே தான் இருந்தேன். எங்கள் vijay மாமாவுக்கும் ரேணுகாவுக்கும் நல்ல திருமணம் நடந்து முடிஞ்சது. ரெண்டு பேரும் ஒன்றா ஒத்துமை தான் இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே நிறைய படிச்சிருந்தனால போக போக ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடு. அந்த நேரத்தில் தான் எங்கள் மாமாவுக்கு முதல் குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் அவங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை பெரிய சண்டையாக மாறி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதில் vijay மாமா ஒரு கோவத்தில் பயங்கரமாக பேச, அந்த நேரத்தில் அவங்களும் பதிலுக்கு பேச, அதை அப்படியே தள்ளுமுள்ளாக மாறி கடைசியில் vijay மாமாவே ரேணுகாவை கொன்னுட்டாங்க. அதை என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. அதை கேட்டு malli லைட்டாக ஷாக் ஆகுறாங்க. உடனே இங்கே எல்லாருமே பேர் வச்சு வராங்க, என்ன இது உண்மையா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம malli என்ன பண்ணுறாங்க, இது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் தான், இது திட்டமிட்டு அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்லுவாங்க. ஆனால் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் எது சொல்லனாலும் அதுக்கு ஆதாரம் தேவை. ஆதாரம் இல்லாமல் சொல்கிற எதையுமே கோர்ட்டு ஏற்றுக்காது இல்லையா? அந்த இடத்துல மல்லிகிட்ட இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது, அந்த பொண்ணு பொய் சாட்சி சொல்கிறான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது malli ஒன்று ஏன் மேடம் இல்லை, என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனில் ஒரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவை ஜட்ஜம்மா பார்க்குறாங்க. அது என்ன வீடியோ அப்படின்னா, நைட்டு malli தூங்க வச்சுட்டு ராஜ் ரஞ்சிதா ரெண்டு பேரும் பக்கத்தில் படுத்துனாங்க இல்லையா, மிட் நைட்டில் ரெண்டு பேரும் தூங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் malli எழுந்திரிச்சு மல்லிக்கு ஞாபகம் வந்தது கதிரேசனை பார்த்ததும், அன்னைக்கு கதிரேசன் வந்து எனக்காக ரஞ்சிதா கோர்ட்டில் வந்து பொய் சாட்சி சொல்லணும், அவன் மட்டும் ரேணுகா கொண்டது vijay தான் சொல்லி ஒரு பொய் சாட்சி சொன்னால் போதும், அந்த சாட்சியை நீதிபதி அப்படியே இதாக மாற்றி அது மூலயமா எங்களுக்கு பெரிய நல்லது நடக்கும், vijay ஜெயிலுக்கு போயிடுவான், ஏன்னா ரேணுகாவை கொண்டதுனால. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமே ஒரு குற்றவாளிகிட்ட ஒரு பெண் குழந்தை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஆக மொத்தத்தில் நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பேத்தி அழைச்சிக்கிட்டு என்னோடய சந்தோஷமான வாழ்க்கையை நான் கடந்துருவேன் அப்படின்னு சொல்லவும் இது இந்த வீடியோவை தான் நம்ம காட்டினாங்க மல்லிகிட்ட.
malli மிட் நைட்டில் எழுந்துச்சி அந்த வீடியோவை ராஜேஸ்வரி ஃபோனில் இருக்கிறத பார்த்து அதை நம்ம malli ஃபோனுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோ ஜட்ஜிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஜட்ஜுக்கு லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு. அப்போ தான் malli எனக்கு பதில் நானே வாதாடிக்கிறேன்னு சொல்லி உள்ளே வராங்க. உள்ளே வந்து, மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் காட்டின வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் இருக்கிற தடிமானுங்க தான் இங்கேயும் நிறைய இடத்துல இது மாதிரி கடத்தல்லாம் பண்ணியிருக்கானுங்க, நிறைய கொள்ளையடிச்சிருக்கானுங்க. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் காட்டின வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் கதிரேசங்கிறவர் தான் இப்போ கேஸ் கொடுத்துருக்காரு. அவர் தான் அன்னைக்கு இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்டேயும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ரஞ்சிதா வந்து ஒரே ஒரு பொய் சாட்சி சொன்னால் போதும், ரேணுகாவை கொண்டது vijay தான் சொல்லி ஒரு பொய் சாட்சி சொன்னால் போதும், மீதியை நானே பார்த்துப்பேன்னு அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு புரியலையா என்ன நடந்திருக்கு அப்படின்னு? அந்த கதிரேசன் பணம் தரேன் எனக்காக பொய் சாட்சி சொல்லுங்கன்னு சொல்லி அவரே அத்தனை முறை இந்த வீடியோவில் பேசியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ரஞ்சிதா வந்து இப்போது பொய் சாட்சி சொல்கிறா. உண்மையிலேயே ரஞ்சிதா ரேணுகா சாகும்போது அந்த ஸ்பாட்லேயே கிடையாது அப்படிங்கிறதுக்கான எல்லா விதமான எவிடன்ஸ் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்ம malli சொல்ல ஜட்ஜ் அதை எடுத்து பார்த்துட்டு இந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தான், இந்த பொண்ணு வந்து இந்த கேஸில் சம்மந்தமே இல்லைங்கிறது நல்லாவே புரிஞ்சு போச்சு. இந்த பொண்ணு இல்லை, மற்ற யாருமே இந்த கேஸில் சம்மந்தம் கிடையாது. இந்த கதிரேசங்க அவர் ஆள் செட் பண்ணி கோர்ட்டோட நேரத்தை வீணடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க பண்ண இந்த தப்புக்கு இவங்களுக்கு நான் இப்போதைக்கு ஃபைன் அறிவிக்கிறேன். அப்படி ஃபைன் கட்ட மறுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க 6 மாதம் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு கோர்ட்டில் ஜட்ஜும் தீர்ப்பு சொல்கிறாங்க. அதை கேட்டு கதிரேசன், நிஷா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா 4 பேரும் செம சாக்காக நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது இப்போன்னு தெரியாமல் கண் பிதுங்கி நிற்கும்போது malli வந்து, என்ன நீங்களாம் இப்படி தேவையில்லாமல் பொய் சொல்லி ரெண்பாயம் எடுத்து பிரிக்கலாம்னு ட்ரை பண்ணுறீங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் கெட்டவங்களுக்கு நிறைய வாய்ப்பு தருவார். எதுக்காக? ஜெயிக்கிறதுக்கு இல்லை, திருந்துறதுக்கு. ஆனால் நீங்கள் திருந்த மாட்டீங்கன்னு கடவுளுக்கும் தெரியும். அதனால தான் கடைசி வரைக்கும் உதவி பண்ணி உங்களை கோபுரத்தில் உச்சி கொண்டு போய் பொத்துனிக்கே தள்ளி விட்டுருவாரு. அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணியிருக்காரு. ஸோ ஆனால் நல்லவங்களை கடைசி வரைக்கும் சோதிப்பார், கடைசியில் கைவிட மாட்டார், கையை தூக்கி பிடிச்சி நிற்க வைப்பார். அதே மாதிரி தான் எனக்கு கடவுள் இப்போ உதவி பண்ணியிருக்காரு. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் மனுஷங்களாக மாறி கொஞ்சமாவது மனித நேயத்தோட வாழ்கிற வழியை பாருங்க அப்படின்னு ராஜேஸ்வரி ரஞ்சிதா 2 பேரும் மூஞ்சிலையும் காரி துப்பிட்டு malli அங்கேருந்து கிளம்புறாங்க.